உறவுகளை வலுவாக தொடர்வதற்கு ரணில் மோடி மீண்டும் உறுதி என்பதான செய்தி வீரகேசரி பத்திரிகையில் வெளியாகிறது. இந்த நிலையில் மூன்றாவது முறையாகவும் இந்திய பிரதமராக பதவியேற்றுள்ள நரேந்திர மோடிக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு இந்திய இலங்கை உறவுகளை வலுவாக தொடர்வதற்கு இரு நாட்டுத் தலைவர்களும் மீண்டும் உறுதியளித்திருக்கிறார்கள். நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழா நேற்று முன்தினம் மாலை புதுடில்லியில் ராஷ்டிரபதி பவனில் பிரம்மாண்டமாக இடம்பெற்ற நிலையில் நரேந்திர மோடியின் விசேட அழைப்பின் பேரில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்ததை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதன் பொழுது ரணிலுக்கும் மோடிக்கும் இடையில் சந்திப்பு ஒன்றும் இடம்பெற்றிருந்ததை நாம் அறிவோம். இந்த சந்திப்பின் பொழுது முக்கியமான சில விடயங்கள் குறித்து ஆராயப்பட்டன. அதே நேரத்தில் பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா, நேபாள பிரதமர் புஷ்ப கமல் தஹால், மாலைத்தீவு ஜனாதிபதி முகமது முயிஸ், சீசல்ஸ் உப ஜனாதிபதி, அதே நேரத்தில் மொரிசியஸ் பிரதமர் மற்றும் பூட்டான் பிரதமர் உட்பட பிராந்திய அரசு தலைவர்கள் பலர் இந்த பதவியேற்பு நிகழ்வில் கலந்து கொண்டதோடு பிராந்திய அரசு தலைவர்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு உயர் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. பதவிப்பிரமாணம் செய்து கொண்ட பின்னர் பிராந்திய தலைவர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிரதமர் நரேந்திர மோடிக்கு அடுத்த இருக்கை வழங்கப்பட்டது என்பதையும் நாம் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதேவேளை பிரதமர் நரேந்திர மோடி ஏற்பாடு செய்திருந்த ராப்போசன விருந்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மற்றும் ஏனைய அரசு தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். பதவியேற்பு விழாவில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரசன்னம் குறித்து இந்திய ஊடகங்கள் முக்கிய இடத்தை வழங்கியிருந்ததோடு புதுடில்லியின் பிரதான சுற்றுவட்டங்களை சுற்றி இலங்கை ஜனாதிபதி மற்றும் பிரதமர் மோடியின் உருவம் பொறிக்கப்பட்ட பதாகைகளும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்குடன் ஜனாதிபதி செயலாளர் சமர் ஏக்கநாயக்க, வெளிவிவகார அமைச்சர் செயலாளர் அருணி விஜயவர்தன, இந்தியாவுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் ஷேனுகா செனவிரத்ன, அரசாங்க தகவல் பணிப்பாளர் நாயகம் தினேஷ் சிந்தக கருணாரத்ன மற்றும் ஜனாதிபதி பிரத்யேக செயலாளர் சென்ட்ரா பெரேரா ஆகியோரும் இந்த பதவியேற்பு நிகழ்வில் பங்கேற்றிருந்தார்கள். இதே நேரம் மிக முக்கியமான சில விடயங்கள் பற்றியும் கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமான ஒரு விடயத்தினை புதுடில்லியில் வைத்து ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். பொருளாதார பரிவர்த்தனை சட்டத்தில் மாகாண சபைகளுக்கு அதிகாரங்கள் வழங்கப்படும் என்பது அவருடைய கருத்தாக அமைகிறது. எனவே உண்மை மற்றும் நல்லிணக்க சட்டம் மூலம் எதிர்வரும் ஜூலை மாதம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என தெரிவித்துள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க புதிய பொருளாதார பரிவர்த்தனை சட்டம் மூலத்தில் மாகாண சபைகளுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் உள்ள இலங்கை இந்தியர் மீனவர் பிரச்சினை இனியும் இழுத்தடிப்பின்றி தீர்க்க துரித நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதும் ஜனாதிபதியினுடைய கருத்தாக அமைகிறது. எனவே மலையக மக்களுக்கான பெருந்தோட்ட கிராம வீட்டுத்திட்டம் தொடர்பிலும் இங்கு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடியின் பதவியேற்பு நிகழ்வில் பங்கேற்பதற்காக புதுடில்லி சென்றது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி ஜெய்சங்கருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற போது இது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. விவசாயம், சுகாதாரம், கல்வி மற்றும் பொருளாதார முகாமைத்துவம் உள்ளிட்ட அதிகாரங்கள் புதிய பொருளாதார பரிவர்த்தனை சட்டமூலத்தினூடாக மாகாண சபைகளுக்குள் உள்வாங்கப்படுவதாக ஜனாதிபதியின் போது விளக்கம் அளித்திருக்கிறார். உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு சட்டம் மூலம் ஜூலையில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். பெருந்தோட்ட பகுதியிலுள்ள லயன் அறைகளை பெருந்தோட்ட கிராமங்களாக்குவதற்கான வர்த்தமான அறிவித்தலை வெளியிட எதிர்பார்த்துள்ளதாக தெரிவித்துள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறித்த வர்த்தமான அறிவித்தல் வெளியிடப்பட்டதன் பின்னர் வெளிவிவகார அமைச்சின் தலையீட்டுடன் அந்த கிராமங்களை முன்னேற்ற முடியுமா என்பது தொடர்பில் ஆராயுமாறும் கோரிக்கை ஒன்றினையும் விடுத்திருக்கிறார்.
மீண்டும் அமைச்சராக பதவியேற்றமை தொடர்பில் அமைச்சர் ஜெய்சங்கருக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதன் போது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார் என்பதும் முக்கியமாக அவதானத்தை செலுத்தப் போகிற செய்தியாக அமைகிறது.